ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு இந்த Market-ல என்ன செய்யலாம். யூஎஸ் மார்க்கெட் டெய்லி விழுது. அமெரிக்கா வரலாற்றில் இல்லாத வட்டி விகிதங்களை இப்போது பார்க்கிறது, இன்னும் உயரப்போகிறது அப்படின்னு அவங்களுடைய federal reserve கவர்னர் ஆணித்தரமாக சொல்லிவிட்டார். ஸோ யூஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிச்சுனாக்கா மற்ற நாடுகளுக்கு என்ன விளைவு? முதல்ல டாலருடைய மதிப்பு கூடும், இது ஒரு அடிப்படை எதிர்பார்ப்பு. அடுத்தது, டாலர்னுடைய மதிப்பு கூடும்போது மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பணத்தை அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸ் வெளியே எடுப்பாங்க, இது ரெண்டாவது எதிர்பார்ப்பு. ஸோ எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்தியா போன்ற சந்தைகள்லேருந்து அவங்க பணத்தை வெளியே எடுப்பாங்க. இந்த இம்பேக்ட் சைனாவுக்கும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு சைனீஸ் மார்க்கெட் விழல, இந்தியன் மார்க்கெட் விழுந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைனா அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய வங்கிகளை பங்குகளை வாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கனால அவங்க மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ண முடியுது. இது செய்யணுமா கூடாதா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நிச்சயமாக கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஸோ இந்தியாவில் மார்க்கெட்டை கவர்மெண்ட் விட்டுறணும். Market will settle at its own level. அந்த லெவலை மார்க்கெட் தானே தீர்மானம் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ரூபாய் மதிப்பை இழக்கிறது, டாலர் மதிப்பு கூடுகிறது, பணம் வெளியேறுகிறது. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு டேட்டா பாயிண்ட் இருக்குது, அதுதான் dollar index. இன்னைக்கு யூஎஸ் dollar index நூற்றி பதினாலு கிட்ட இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ஆல் டைம் ஹை அப்படின்னு சொல்லலாம். இங்கேருந்து எது வரைக்கும் போகும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. நூற்றி பதினேழு வரைக்கும் போகும் அப்படின்னு ஒரு சாரார் சொல்கின்றனர். இந்த dollar index எங்கே பீக் அவுட் ஆகுதோ அந்த பாயிண்ட்லேருந்து ஃப்ளோஸ் வந்து மாறலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுபவம். ஸோ நூற்றி பதினேழில் போய் அது நிற்குதா, திரும்புதா, அல்லது இன்னும் மேலே போகுதாங்கிறதையும் நம்ம வாட்ச் பண்ணோம். எதுக்கு இந்த மேக்ரோ பாயிண்ட்லாம் நம்ம பேசணும், நேராக நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு வரலாமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எப்போவுமே பேக் ஆஃப் the மைண்டில் மேக்ரோஸை வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் இருக்குது, இதை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரணும். இந்த பேஸ் இல்லாமல் நீங்கள் நேராக இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனுக்கு போனீங்கன்னா அந்த டெசிஷன்ஸை நீங்கள் எடுக்கக்கூடிய வேகம் தவறாக இருக்கும், நீங்கள் எடுக்கக்கூடிய விதமும் தவறாக இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய Market-ல மார்க்கெட் விழும் ஒரு ட்ரெண்டில் way you make decisions and the way you implement decision, இது ரெண்டுமே ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ ஒரு இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, முடிவுகளை நிதானமாக எடுத்து அதை சரியாக கையாண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை.
விழும்போது வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். எப்படி வாங்கணுங்கிறதான் இதில் நுட்பம். மெதுவாக வாங்கணும். ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணணும். இருக்கிற காசெல்லாம் ஒரே நாளில் காலி பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் பணத்தை எப்பவும் வச்சுக்கணும், இன்னும் கொஞ்சம் விழுந்தால் வாங்குறதுக்கு. ஒருவேளை உங்களுக்கு அந்த கடைசி பணத்தை போட முடியாமல் மார்க்கெட் திரும்பி மேலே போயிடுச்சுன்னா பரவாயில்ல, அது அப்படியே இருக்கட்டும். இன்வெஸ்ட் பண்ண வரைக்கும் நீங்கள் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். ஸோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிடணுமே, இன்வெஸ்ட் பண்ணாமல் போயிடுவோமோ அப்படின்ற அந்த ஆங்ஸைட்டிக்கெல்லாம் இது நேரமே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த பாயிண்டில் நம்ம நினைவு வச்சுக்கணும். அது என்னென்னா, மார்க்கெட் ஏறிடுச்சு அப்படின்னு கொண்டாடுறதும் இறங்கிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறதும், இந்த ரெண்டு எமோஷனுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெரிய யூஸ் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஹைவேல ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறீங்க, ஒரு ஐநூறு கிலோமீட்டர் போகிறீங்கன்னு வச்சுங்க. நீங்கள் ஓவர்டேக் பண்ணுற ஒவ்வொரு காருக்கும் நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரோடை பார்க்கறதுக்கு பதிலாக யாரை ஓவர்டேக் பண்ணலாம், அங்கே என்ன நடக்குது இங்கே என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்பீங்க. வேறஸ் நீங்கள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணுங்கிற அந்த இலக்கோட நிதானமாக ஓட்டுறவங்க ரோடை பார்ப்பாங்க, சேஃப்டியை பார்ப்பாங்க, என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுப்பாங்க, சரியான வேகத்தில் போவாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ பண்ணணும். ஏன்னா மார்க்கெட் அப்படியே தலைகீழாக மாறி உடனே மேலே போயிடுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. மார்க்கெட் அடுத்த சில மாதங்களுக்கு ஏற்ற இறக்கங்களை தொடர்ந்து பார்க்கும் அப்படிங்கிறது உறுதி. ஆனால் எல்லா பங்குகளும் ஒரே மாதிரி மூவ்மெண்ட்டை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. சில பங்குகள் மதிப்பை பெருவாரியாக இழக்கலாம், சில பங்குகளுக்கு மதிப்பு கூடவும் செய்யலாம், சில பங்குகள் ஏற்ற இறக்கங்களை காணலாம். இந்த மூன்று ட்ரெண்டையும் எப்படி உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வது என்பதுதான் ஒவ்வொரு முதலீட்டாளருடைய கடமை. இன்னைக்கு பங்குகளை விற்பது என்பது மிகவும் கடினமாகிவிட்டது. நீங்கள் விற்க போனால் விலை இறங்கிடும், ஆனால் நீங்கள் வாங்க போனால் விலை ஏறாது. ஸோ வாங்கிறதுக்கு இது ரொம்ப கன்வீனியன்ட் மார்க்கெட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எந்தெந்த பங்குகளை நீங்கள் வாங்க நினைக்கிறீர்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் தெளிவான ஒரு ப்ரைஸை டிசைட் பண்ணி, குவான்டிட்டியை டிசைட் பண்ணி, இந்த ப்ரைஸ் வந்தால் எவ்வளோ வாங்குவேன்னு ஒரு முடிவை எடுத்து நிதானமாக உங்கள் டெசிஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். மேக்ரோ அப்படிங்கிறது மாறுறது சீக்கிரம் ஆகாது, நிச்சயமாக அதுக்கு டைம் ஆகும். அதுவும் இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய சென்டிமெண்ட் எப்படி மாறும் அப்படிங்கிறத நம்ம எந்த அளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியுங்கிறதே கேள்விக்குறி. ஸோ அந்த சென்டிமெண்ட் மாற மாற தான் இங்கேயும் சென்டிமெண்ட் ஸ்டெபிலைஸ் ஆகும். நாம் அந்த நாட்டு சென்டிமெண்ட்டை பார்த்து எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக நம்ம அந்த நாட்டு சென்டிமெண்ட்டை வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணல, அந்த சென்டிமெண்ட்டை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுறோம். அதில் தெளிவாக இருக்கணும். ஸோ அந்த சென்டிமெண்ட் இங்கேயும் அப்ளை ஆகுமா அப்படின்னு கேட்டால் லாங் டேர்ம் ஆகாது, ஆனால் ஷார்ட் டேர்மில் நிச்சயமாக ஆகும். ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் பீரியடில் என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் யோசித்து தெளிவான ஒரு கிளாரிட்டியோட நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நடத்தணும். அதுக்கான நேரம் தான் இது. இந்த மார்க்கெட் ஃபால் எல்லா மார்க்கெட் ஃபால் மாதிரி இல்லை. ஏன்னா இந்த மார்க்கெட் ஃபால் மேக்ரோனால நடக்குது. மேக்ரோ மாறும்போது பொருளாதார பேராமீட்டர்ஸ் எல்லாம் வீக் ஆகும்போது அது மறுபடியும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நிறைய டைம் ஆகும். வீக் ஆகுறதுங்கிறது எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு அந்த மூணு பேராமீட்டர்ஸை சொன்னேன். அதில் கடைசியான பேராமீட்டர் தான் டாலர் நிஃப்டி ஃப்ளோஸை பற்றி சொன்னேன், ரூபாயினுடைய மதிப்பை பற்றி சொன்னேன். இந்த மூணு பேராமீட்டர்ஸும் எப்படி போகுதுங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏதோ ஒரு பாயிண்டில் இது ரிவர்ஸ் ஆகும்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அந்த பாயிண்ட் வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா பணத்தை சரியான இடத்துல, சரியான வேல்யூவேஷனில், சரியான அளவு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்படி இன்வெஸ்ட் பண்ணி யாரெல்லாம் சக்சீட் ஆகிறீங்களோ உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக இருக்கும். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.